வாழ்க வளமுடன். நேற்று வந்து நான் பழமுதிர்ச்சோலை போயிட்டு வந்தேன். போகும்போது அந்த முருகனுக்கு வந்து அலங்காரம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு திரையை மூடியிருந்தாங்க. அப்போ தான் அருணகிரிநாதரோட கந்தன் அலங்காரம் அப்படின்ற அந்த பகுதியை வந்து படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிச்சு. அப்போ அதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருபானந்த வாரியாரோட ஸ்பீச்சும் போட்டிருந்தாங்க. அதில் வந்து கிருபானந்த வாரியார் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அலங்காரம் அப்படின்றது எல்லாத்துக்குமே பிடிச்ச ஒன்று. இப்போ நம்ம வெளியில் கிளம்புறோம், இல்லை வீட்டில் இருக்கும்போது கூட, தூங்கும்போது கூட சில பேர் வந்து தன்னை வந்து அலங்கரிச்சுட்டு படுத்து தூங்குறது வழக்கம். மூஞ்சி கை கால் கழுவிட்டு தலையெல்லாம் சீவிட்டு பல பொருட்களை போட்டு அலங்கரிச்சுக்குவோம். அலங்கரிக்கிறது அப்படின்றது எல்லாத்துக்குமே பிடிச்ச ஒன்று. அதே போல் இறைவனை அலங்கரிக்க நினைக்கக்கூடிய தன்மையில வந்து அருணகிரிநாதர் இருந்தார். இப்போ நாம வந்து நாமளை அலங்காரம் பண்ணிக்குவோம், அது வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு இருக்கும். அதே போல் அருணகிரிநாதர் வந்து இறையின் தன்மையிலேயே அதிகமான நாட்டம் கொண்டதுனால அந்த இறைவனை முருகனை அலங்கரிக்கணும்னு நினைச்சாரு. அப்படி அலங்கரிக்கணும்னு நினைக்கும் போது புஷ்பத்தினால அலங்கரிச்சாரு. ஆனால் அது ஒரு குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்திலேயே வந்து வாடி போச்சு. மறுநாள் திரும்ப களைச்சிட்டு வேற போடுற மாட்டம் இருந்தது. இன்னும் சந்தனத்தினால, விபூதினால, பல விஷயத்தினால அலங்காரம் பண்ணும்போது அதோட கால டியூரேஷன் அப்படின்றது ரொம்ப கம்மியாக இருந்தது. திரும்ப திரும்ப நம்ம கலைச்சிட்டு அதை பண்ணிக்கிட்டே இருக்கிற மாட்டம் இருக்கு. நிலை இல்லாத ஒரு நிலையிலேயே இந்த அலங்காரத்தன்மை அப்படின்றது இருந்ததுனால நிலையான ஒரு அலங்காரத்தை வந்து அவருக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தமிழ்ல கந்தனை அலங்காரம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் கந்தன் அலங்காரம் அப்படின்ற அந்த பாடல் பகுதிகளை எழுதியிருக்காரு. அது வந்து 108 பாடல்களை கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு கிருபானந்த வாரியார் வந்து தன்னுடைய அந்த வீடியோ பகுதியில சொல்லியிருப்பாரு. அதை கேட்கும்போது எனக்குள்ள உண்டான புரிதல் என்னன்னா, தமிழ் அப்படின்ற ஒரு விஷயத்தையே எப்படி சொல்லுவாங்கன்னா, அது வந்து மொழி கிடையாது, நம்மளோட ஒண்ணுக்குள்ள ஒன்னா சார்ந்தது. இப்ப நாம நம்மளை உணர்றதுக்காக கொடுக்கப்பட்ட அற்புதமான நுட்பங்களை கொண்டதுதான் இந்த தமிழ் மொழி அப்படின்றது சொல்லுவாங்க. அதுல உள்ள அந்த வார்த்தைகளையே பாருங்க. தமிழ் அப்படின்றதுல வந்து உயிர் மெய் ஆயுதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உயிரையும் மெய்யையும் ஆயுதமா பயன்படுத்தி வாழ்வின் முழுமை பேறு அப்படின்ற ஒரு விஷயத்தை அடையணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மொழியே உருவாக்கப்பட்டது. இப்ப உயிர் அப்படின்றது நம்ம உடல்ல வந்து இருக்கக்கூடிய ஒண்ணு. உயிர் போயிருச்சு அப்படின்னா நம்ம வாழ்க்கை நம்ம கிட்ட இல்லை. மெய் அப்படின்றது இந்த உடல். இந்த உடலை வச்சுதான் இந்த உலக இன்பங்களையோ துன்பங்களையோ நாம வந்து துய்த்துக்கிட்டு இருக்கோம், அதாவது அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயமும் நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒண்ணுதான். ஆக இந்த உடலும் உயிரும் ஒன்றிணைக்கக்கூடிய ஆயுதம் ஒண்ணு நம்ம கிட்ட இருக்கு. அதை உணர்ந்து அதை கையால கத்துக்கிட்டோம், பயன்படுத்தி பக்குவப்படுத்த கத்துக்கிட்டோம், அதை தான் நம்ம வாழ்க்கையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா நாமளை தோக்கடிக்கக்கூடிய நிலை அந்த மரணம் அப்படின்ற ஒரு விஷயத்த. இப்ப முருகனை வந்து குமரன்னு சொல்லுவாங்க. என்னைக்குமே இளமையா இருக்கக்கூடிய தன்மை. அவங்களாம் மரணம் இல்லாதவர்கள், தேவர்களுக்கெல்லாம் தேவர்கள் அப்படின்னு அந்த பாடல்ல சொல்லியிருப்பாங்க. தேவன் அப்படின்றவனே அமரன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கும் மேலானவன் அப்படின்னு சொல்லும்போது அமர நிலைக்கு உரித்தானவன் தேவர்களுக்கு அமர நிலையை யாரோ ஒருத்தவங்க கொடுக்குறாங்க. ஆனா அமரனாவே இருக்கக்கூடிய, குமரனாவே இருக்கக்கூடிய தன்மை அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க. அப்ப உயிர் மெய் யாருக்கிட்ட இல்லை? எல்லாத்துக்கிட்டே இருக்கு. மனிதனா பிறந்த எல்லாத்துக்குமே இந்த உடம்பு இருக்கு, இந்த உடம்புல வந்து உயிர் இருக்கு. ஸோ இது ரெண்டையும் இணைச்சி எப்பவுமே ஒன்னா வச்சுக்கக்கூடிய ஒண்ணு மனம் அப்படின்ற ஒரு நிலை தான். இந்த மனதின் அலை அப்படின்றது அதிக நிலையில இருக்கு. அதாவது பீட்டான்னு சொல்லுவாங்க இன்னைக்கு விஞ்ஞானத்துல. அப்படி அலைப்பாஞ்சுக்கிட்டு இருந்தது அப்படின்னா புலன்கள் வெளியில போய் தன்னுடைய இந்த தன்மையை வந்து இழந்துருது, மரணத்தை நோக்கி பயணம் பண்ணுது. ஆனா அதோட அமைதி நிலை ஒண்ணு இருக்கு. அது நமக்கு வந்து எப்பவுமே ஆனந்தத்தை கொடுக்க கூடிய அந்த அமர நிலையை வந்து தந்தருளக்கூடியது அப்படின்ற அற்புதமான சில விஷயங்கள் வந்து அந்த பாடல்ல வந்து புலப்பட்டுச்சு. இப்ப அருணகிரிநாதர் அப்படின்றவரு முருகனை தன்னுடைய தமிழ்னால அலங்காரம் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடலை கொடுத்துருக்காரு. அந்த 108 பாடல்களா சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம உடம்புல பாத்தீங்கன்னா 108 அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப பொருந்தும். இப்ப 101 வர்மா புள்ளிகள் சொல்லுவாங்க. அதோட இந்த 7 சக்கரத்தை நீங்க இணைச்சிங்க அப்படின்னா 108 தன்மை. 7 சக்கரத்தையும் நீங்க ஆக்டிவேட்டா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது 7 சக்கரமும் சீரா உங்க உடல்ல இயங்குச்சு அப்படின்னா இந்த 101 வர்மா புள்ளிகளும் உங்க உடம்புல வந்து ரொம்ப அற்புதமா இயக்கத்துல இருக்கும். சமச்சீரா இருக்கிறதுனால உங்க உடல் வந்து என்னைக்குமே குமர நிலையில இருக்கும், இளமையோட இருக்கும். மரணம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து உங்ககிட்ட கொண்டு வராது. இந்த மரணத்துக்கு முன்னாடி வரக்கூடிய வலி, நோய் அப்படின்றதே உங்ககிட்ட வராது. என்னைக்குமே ஆரோக்கியம், ஆனந்தம் அப்படின்றது நிலைச்சிருக்கும். இது நிலைச்சிருக்கிறதுனால உங்ககிட்ட உங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது பறிபோகாத நிலையில இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் அழகா புரிய வந்துச்சு. இப்ப கந்தன் அப்படின்ற ஒரு விஷயத்தையே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. சேவல் இருக்கும், மயில் இருக்கும். அங்க நான் பார்த்த விஷயம், அங்க வந்து படமா வரைஞ்சிருந்தாங்க. இந்த சேவல் அப்படின்றது வந்து காலை சூரிய உதயத்தை குறிக்கக்கூடியது. அது உதயமாகும் போது இது கூவக்கூடிய தன்மையில இருக்கும். அடுத்துவே மயிலை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மழை வருவதற்கு முன்னாடி நடனம் ஆடக்கூடிய ஒரு தன்மையில இருக்கும். அப்ப குளிர்ச்சியை குறிக்கக்கூடியது. ஹீட்டு, குளிர்ச்சி இந்த உடல்ல வந்து சமமா இருக்கக்கூடிய ஒண்ணு. அதை வந்து நடுவுல வந்து வேலா வச்சு ரெண்டு பக்கட்டும் வரைஞ்சிருப்பாங்க. அப்ப வலது பக்கம் பார்த்தீங்கன்னா சேவல் வரைஞ்சிருப்பாங்க, இடது பக்கம் பார்த்தீங்கன்னா மயில் வரைஞ்சிருப்பாங்க. இந்த சேவல் அப்படின்றது நம்மளுடைய சூரிய கலையை குறிக்கக்கூடியது, அந்த சூரிய உதயத்தை குறிக்குதுல. அதுவே மயில் அப்படின்றது மழை வரத்தன்மையை, குளிர்ச்சியை குறிக்கக்கூடியது. அப்ப நம்ம உடம்புல இருக்கக்கூடிய குளிர்ந்த தன்மை, இடக்கலை பிங்கலைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ரெண்டு தன்மையை வந்து குறிக்கக்கூடியது, சந்திரக்கலையை குறிக்கக்கூடியது. ஏன்னா சந்திரன் அப்படின்றது குளுமைன்னு சொல்லுவாங்க. ஸோ இது ரெண்டையும் இணைக்கும் ஒரு விஷயத்தை வந்து நீங்க செஞ்சீங்க அப்படின்னா சுழுமுனை நாடியில உங்களுடைய பிராணன் வந்து எப்பவுமே பயணத்துல இருக்கும். இதனால உங்களுடைய 7 சக்கரம் ஆக்டிவேட்டா இருக்கும். இந்த 7 சக்கரத்தை தொட்டு தான் ஜங்ஷனை பயன்படுத்தி உங்க உடல்ல இருக்கக்கூடிய 72,000 நாடி நரம்புகளும் இந்த 102 101 வர்ம புள்ளிகள் மூலமா இந்த உடலை வந்து ரொம்ப அழகா அற்புதமா இயங்க வச்சுக்கிட்டு இருக்கு. இந்த இயக்கம் எப்பவுமே உங்க உடல்ல வந்து சீராக இருக்கும். அதனால ஆரோக்கியம் நீடிக்கப்படும். இந்த ஆரோக்கியம் நீடிக்கப்படுறதுனால உங்களுக்கு வலி, நோய், மரணம் அப்படின்றது என்னைக்குமே நெருங்காது அப்படின்றது போல அந்த ஒரு விஷயத்துல சொல்லியிருக்காங்க. அப்ப கந்தன் அப்படின்றது இங்க எதை குறிக்குது அப்படின்னா உங்களை தான் குறிக்குது. உங்களுடைய ஆன்ம தன்மையை தான் குறிக்கக்கூடியது. சிவனோட மகன் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவனோட அந்த நெற்றிக்கண்ல இருந்து உருவான 6 பூக்கள்ல உருவாகக்கூடிய அந்த தன்மை குமரன், ஆறுமுகன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே இறைநிலை அப்படின்ற அந்த இருப்பு நிலையோட, சிவம் அப்படின்றது வந்து இருப்பு நிலையை தான் குறிக்கக்கூடியது. சக்தி அப்படின்றது அந்த இருப்புல இருக்கக்கூடிய இயக்கத்தை குறிக்கக்கூடியது. இந்த ரெண்டு தன்மையின் மூலமா இந்த உலகத்துக்கு வந்து இந்த உயிர்கள் படைக்கப்பட்டுட்டு வருது. இதுல ஆறாவது அறிவு, ஆறு தன்மை பொருந்தியவன் அப்படின்றது ஆறு முகன் அப்படின்னு சொல்றது வந்து ஆறாவது அறிவா நம்ம பரிணமிச்சிருக்கோம். மனித நிலையை குறிக்கக்கூடியது. அப்ப மனிதனுக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மா அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து மையப்படுத்தி இந்த ஆன்மா முழுமை நிலை நோக்கி பயணம் பண்றதுக்காக நமக்கு ஏதோ ஒரு நுட்பங்களை வந்து என்னைக்கும் அழியாத வகையில கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க பாடல்களா கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு புரிதலுக்கு எனக்குள்ள உருவாச்சு. அதை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினைச்சேன். இதை பத்தின முழுசான தெளிவு உள்ள வர வர அப்பப்ப என்னுடைய வீடியோக்குள்ள தொடர்ச்சியா நான் பதிவு செய்ய முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கேன். இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்து எதுவும் இருந்தது அப்படின்னா நீங்க தாராளமா கமெண்ட் பண்ணலாம். கந்தன் அலங்காரம் அப்படின்றது வேற ஒன்றும் கிடையாது. நம்மளுடைய ஆன்மா அப்படின்றத இந்த உடல் அப்படின்ற உயிரையும், இந்த உடல் அப்படின்ற அந்த மெய்யையும், உயிர் அப்படின்ற அந்த உயிர் தன்மையும், உயிர் மெய் அப்படின்ற அந்த ரெண்டு விஷயத்தை இணைச்சு நாம பரிபூரண நிலைக்கு பயணப்படணும் அப்படின்றதுக்காக கொடுக்கப்பட்ட அற்புதமான நுட்பம் அப்படின்றத உங்ககிட்ட தெரியப்படுத்திட்டு இதோட இந்த வீடியோவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.